திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். இத்தம்மையாட்கொண்ட கந்தை பெருமான் அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அம்மை உடனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமானுடைய திருவடி தாமரைகளையும் அருட்குருநாத பெருமானின் திருவடி தாமரைகளையும் அடியார் மக்களின் திருவடி தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்ற திருச்சிற்றம்பலம். இன்று நம்முடைய அருட்குருநாதர் சோமசுந்தர நாயக்கர் ஐயா அவர்களின் குருபூசை நன்னாள். அருட்குருநாதர் ஒளியஸ் ஐயா அவர்களின் தலைமையில் இன்று காலையில் அருமையாக நடைபெற்றது. அத்தகைய அருட்குருநாதர் சோமசுந்தர நாயக்கர் ஐயா அவர்களின் குருபூசை நன்னாளான இன்று நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த திருத்தொண்ட புராணத்தில் திருஞான சம்பந்த பெருமான் வரலாற்றை அருளி செய்த ஒரு சில பாடல்கள் குருவர்களுக்கும் திருவருளுக்கும் விண்ணப்பம் செய்யப்படுகின்றது. ஏன் இந்த பாடல்களை இந்த நன்னாளில் பாராயணம் செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய அருட்குருநாதர் சோமசுந்தர நாயக்கர் ஐயா அவர்கள் கோயில்களின் மீது எவ்வளவு அன்புடையவர், எவ்வளவு பற்றுடையவர், அந்த கொள்கையில் எப்படி மாறாமல் இருந்தவர் என்பதை நம் அருட்குருநாதர் ஒளியஸ் ஐயா அவர்கள் கூறக்கூடிய ஒரு வரலாறு நாம் தெரிந்து கொள்ளலாம். சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு கோயிலில் பெருமாளை நம்முடைய சிவபெருமான் வணங்குவது போல் ஒரு சிற்பம் இருந்தது. அது நம் அருட்குருநாதர் சோமசுந்தர நாயக்கர் ஐயாவிற்கு யாரோ ஒரு மூலம் தெரிந்தது. நம்முடைய ஐயா அவர்களும் சென்று அந்த சிற்பத்தை பார்த்தார். சுய சிற்பம். அந்த சிற்பத்தை பார்த்தால் இது போல் இருந்தது. அதை கண்டு நம் ஐயாவுக்கு மிகுந்த கோபம் வந்தது. உடனே போயிட்டு அங்கே அலுவலக அலுவலகத்தில் பணியாற்றுகின்ற போய் சென்று, இது போல நான் அடுத்த வா அடுத்த வாரம் வருவேன், வரும்பொழுது இந்த சிற்பம் இங்கே இருக்கக்கூடாது, நீங்களே தகர்த்துருங்க, இல்லை என்றால் நானே என் கைகால் சிற்பத்தை தகர்த்து எறிவேன் என்று சொன்னாராம் நம்முடைய அருட்குருநாதர் சோமசுந்தர நாயக்கர் ஐயா. அதே போல அடுத்த வாரம் நன்றாக நினைவில் வைத்து கொண்டு மீண்டும் அந்த திருக்கோயிலுக்கு வந்து பார்த்தா அந்த தூணில் அந்த சிற்பம் அப்படியே இருந்திருக்கிறது. உடனே தன் கையிலே கொண்டு வந்த கடப்பாரை எடுத்து அந்த சிற்பத்தை தகர்த்தெறிந்தார் நம்முடைய அருட்குருநாதர் சோமசுந்தர நாயக்கர் ஐயா. இது நம் அருட்குருநாதர் ஒளியஸ் ஐயா நம்முடைய சோமசுந்தர நாயக்கர் ஐயா பற்றி கூறும் பொழுதெல்லாம் நமக்கு கூறிக்கொண்டே இருப்பார். எனவே அதே போல நம்முடைய சைவ சமய ஆலயங்கள் ஆலயங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய திருஞான சம்பந்த வரலாற்றில் தெய்வ சேக்கிழார் அருள் செய்த ஒரு சில பாடல்கள் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. சைவமைந்த சொல்லின் வென்றி சந்தையின் சொல் மாலையால் கைதவன் தன் வெப்பொழிந்த தன்மை கண்டு அறிந்தனம் மெய் தெரிந்த தர்க்கவாதம் வெள்ளலாவது அன்று வேறு எய்து தீயின் நீரில் வெல்வது என்று தம்மில் எண்ணினார். பிள்ளையாரும் உங்கள் வாய்மை பேசும் எண்கள் என்றனும் தள்ளு நீர்மையினார்கள் தங்கள் தர்க்கவாதின் உத்தரம் கொல்லும் வென்றி அன்றியே குறித்த கொள்கை உண்மைதான் உள்ளவாறு கட்புலத்தில் உய்ப்பது என்ன ஓட்டினாகர் என்று வாது கூறலும் இருந்த தென்னன் மன்னனும் கன்றில் என் உடம்பு ஒடுங்க வெப்பு நோய் கவர்ந்த போது ஒன்று மங்கு ஒளித்தீர்கள் என்ன வாது உமக்கு என்று சொல்ல பின்னும் முன்னும் நின்று சில்லி வாயா சொல்லுவார் என்ன வாது செய்வது என்று உரைத்த தேவிநாயனா சொன்ன வாசகம் தொடங்கி ஏடு கொண்டு சூழ்ச்சியால் மன்ன தம் பொருள் கருத்தின் வாய்மை தீட்டி மாட்டினால் வெண்ணெருப்பில் மே உறாமை வெற்றியாவது என்றனர். என்றபோது மன்னன் ஒன்று இயம்பும் முன்பு பிள்ளையார் நன்று நீ உரைத்தவாறு நாடு தீயில் ஏடுதான் வென்றடில் பொருள் கருத்து ஆம் என வன்னி வந்தளிக்கை யானை மன்னன் முன்பு வம்மின் என்றனர். அப்படிக்கு எதிரமணரும் அணைந்து ஒரு மளவில் ஒப்பில் வன்புகழ் சண்பையர் காவல உரையால் செப்பரும் திரள் மண்ணும் திருந்து அவை முன்னர் வெப்புறும் தழலமக்க என வினைஞரை விடுத்தாகான். ஏய மாந்தரும் இந்தனம் குறைத்துடன் அடுக்கி தீ அமைத்தலும் சிகை விடு புகை விட்டு எழுந்து ஆய மூக்கொயில் கிளரொளி பரப்ப ஆய முத்தமிழ் விரகரும் அணைய வந்து அருளி செங்கண் ஏற்றவரே பொருள் என்று தான் தெரிந்த கொங்கில் திருப்பதிக நன்முறையினை போற்றி எங்கள் நாதனே பரம்பொருள் என தொழுது எடுத்தே அங்கையால் முடிமிசை கொண்டு காப்பு நான் அவிழ்த்தார். சாற்றும் மெய் பொருள் தரும் திருப்பதிகத்தினை தாமே நீற்று வந்தகையால் மறித்தலும் வந்து நேர்ந்து உளதால் நாள் தடம் புகத்து அண்ணலார் மருவும் நல்லாறு போற்றும் அப்பதிகம் போக மாத்த பூன்முளையால் அத்திருப்பதிகத்தினை அமர்ந்து கொண்டருளி மைத்த வெங்கடு முழற்று நல்லாற்றை வணங்கி மெய் திருத்தறி திரு ஏட்டினை கழற்றி மெய் மகிழ்ந்து கைத்தல திரை கொண்டனர் கவுனிய தலைவர். நன்மை உய்க்கும் மெய் பதிகத்தின் நாதனன்று எடுத்தே என்னை ஆளுடை ஈசன் தன் நாமமே என்றும் மன்னி ஆம் பொருள் என காட்டிடவன் நீ தன்னில் ஆக என தளிர் இள வளரொளி பாடி செய்ய தாமரையின் அக இதழும் மிக சிவந்த கையில் ஏட்டினை கைதவன் பேரவை காண வெய்ய தீயினில் அரையவர் சிந்தை வேவ வையம் உய்ந்தவ வையம் உய்ந்திட வந்தவர் மகிழ்ந்து முன்னிட்டார். இட்ட ஏட்டினில் எழுதிய செந்தமிழ் பதிகம் மற்றுலாம் குயல் வளமுலையால் மலை மகள் பாகத்து அட்டமூர்த்தியை பொருள் என உடைமையார் உணர்ந்து பட்டத்தீயிடை பச்சையாய் விளங்கியது அன்றேயே. மையல் நெஞ்சுடைய அமணரும் தம் பொருள் வரைந்த கையில் ஏட்டினை கதுவு சந்தியில் இடுவார். உய்யுமோ இது என உறும் கவலையா உணர்வால் நையும் நெஞ்சனாகியே நடுங்கி நிற்கின்றார். அஞ்சு முள்ளத்தராகியும் அறிவிலா அமணர் வெஞ்சுட தீயினில் விழுதிய ஏடு பஞ்சு தீயிடை பட்டது பயக்கண்டு பயத்தால் நெஞ்சு சோரமும் பீலிகை சோர்ந்திட நின்றாகர். மான மன்னவன் அவையின் முன் வளர்த்த செந்தியில் ஞானம் ஞானம் உண்டவர் இட்ட ஏடு செந்த ஞாயிகையில் ஈனமின்மை கண்டு யாவரும் வியப்புற எடுத்தார். பான்மை முன்னையில் பசுமையும் புதுமையும் பயப்ப எடுத்த ஏட்டினை அவை முன்காட்டி அம்முறையே அடுத்த வண்ணமே கோத்தலும் அதிசயத்து அரசன் தொடுத்த பீலி முன் தூக்கிய கயிறை நோக்கி கடுத்து நீரிட்ட ஏட்டினை காட்டுமின் என்றாகான். அருகர் தாம் இட்ட ஏடு வாங்கச் சென்று அணையும் போதில் பெருகு தீ கதுவ வெந்து பேந்தமை கண்ட மன்னன் தருபுணல் கொண்டு செந்தியை தனிப்பித்தான் சமணரங்கு கருகிய சாம்பரோடும் கரியலார் மற்றென் காண்பார். செய்வது ஒன்றருகிலாதார் திகைப்பினால் திரண்ட சாம்பல் கையினால் பிசைந்து தூற்றி பார்ப்பது கண்ட மன்னன் எய்திய நகையினோடும் ஏடு இன்ன மறித்து காணோம் பொய்யினால் மெய்யாக்க புகுந்த நீர் போமின் என்றாகான். பொய்யினால் மெய்யை ஆக்க புகுந்த நீர் போமின் என்றான். எம்பிரான் அருட்குருநாதர் சோமசுந்தர நாயக்கரியா திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.